murugan அறுபடை வீடுகள்ல முதல் படை வீடு மதுரையில இருக்கிற thiruparankundram தான். thiruparankundram மலையை சிக்கந்தர் மலையா மாத்த முயற்சிக்கிறாங்கன்னு பிப்ரவரி நாலாம் தேதி இன்னைக்கு மதுரையில hindu முன்னணி அமைப்பு போராட்டம் நடத்துவோம்னு சொல்லியிருந்தாங்க. thiruparankundram மலையோட வரலாறு என்ன, thiruparankundram மலை யாருக்கு சொந்தம், வாங்க டீட்டெயிலா பார்க்கலாம். thiruparankundram மலையில திடீர்னு பிரச்சனை வர காரணம் என்ன? அங்க இருக்கக்கூடிய சிக்கந்தர் பாஷா dargah வுக்கு வர இஸ்லாமியர்கள் ஆடு கோழி கொண்டுட்டு போறதாகவும் அந்த இறைச்சியை மலை மேல உட்கார்ந்து சாப்பிட்டு மலையின் புனிதத்தன்மையை கெடுக்கிறாங்கன்னு சொல்லப்படுது. இன்னொரு பக்கம் இஸ்லாமியர்கள் இது காலங்காலமா நாங்க செய்யறது தான், இது எங்களுடைய தொழுகை நடைமுறையில இருக்கிறது தான், இவ்வளவு வருஷமா இதை நாங்க அமைதியா பண்ணிட்டு இருக்கோம், திடீர்னு இப்ப ஏன் நீங்க எதிர்ப்பு தெரிவிக்கிறீங்க அப்படின்னு இன்னொரு பக்கம் இஸ்லாமிய அமைப்பினரும் சொல்றாங்க. ஆக இந்த ஒரு விஷயம் இன்னைக்கு நேத்திக்கு நடக்கல, பல வருஷமா நடந்துட்டு இருக்கு. கிபி ஆறு மற்றும் எட்டாம் நூற்றாண்டுல madurai ஆட்சி செய்து கொண்டிருந்த பராந்தக நெடுஞ்செழியன் காலத்துல தான் thiruparankundram கோயில் கட்டப்பட்டதுன்னு வரலாறுகள்ல சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாம thiruparankundram மலை மேல நிறைய சமண படுக்கைகளும் முற்காலத்திலேயே அமைந்திருக்கு. முக்கியமா மலைக்கு மேல காசி விஸ்வநாதர் கோயிலும் அமைஞ்சிருக்கு. ஆரம்ப காலத்துல அந்த கோவில் இருந்ததாகவும் அதுக்கு பிறகுதான் கீழே murugan கோயில் கட்டப்பட்டதாகவும் வரலாறுகள் சொல்லப்படுது. இதற்கு மத்தியில ஆயிரத்தி முன்னூறுகள்ல சிக்கந்தர் பாஷாவுடைய dargah வும் கட்டப்பட்டிருக்கு. அடுத்து இந்த சிக்கந்தர் பாஷானா யாருன்னு பார்க்கலாம். டெல்லியில சுல்தான் ஆட்சியில இருக்கும்போது மதுரையை கைப்பற்ற அதுக்கு ஒரு பெரிய படையே இங்க வந்திருந்தாங்க. அப்ப சுல்தான் சிக்கந்தர் பாஷா thiruparankundram பகுதியை தன்னோட கண்ட்ரோல்ல எடுக்கிறாரு. அப்ப இருந்த பாண்டிய மன்னர்கள் இந்த போர்ல தோல்வி அடைகிறாங்க. பிறகு பாண்டிய மன்னர்கள் விஜயநகர பேரரசு உதவியோட மதுரையை நோக்கி திரும்ப போர் தொடுக்கிறாங்க. இன்னொரு பக்கம் சுல்தான் சிக்கந்தர் பாஷா ராமநாதபுரத்துல இருந்து தன்னுடைய ஆட்களை கூட்டிட்டு வராரு. இந்த போர்ல ரெண்டு பக்கமும் உயிரிழப்புகள் ஏற்படுது. ஒரு வழியா மதுரையை பாண்டிய மன்னர்கள் கைப்பற்றுறாங்க. thiruparankundram பகுதியை மட்டும் சிக்கந்தர் கைப்பற்றாரு. இப்படியே இருக்க நேரம் பார்த்து மறுபடியும் பாண்டிய மன்னர்கள் சுல்தான் மீது போர் தொடுக்கிறாங்க. இந்த முறை சிக்கந்தர் உயிர் thiruparankundram மலை மீதே பிரியுது. அதனால அந்த இடத்துல அவர் அடக்கம் பண்ண ஒரு இடம் வேணும்னு கேட்கிறாங்க. அப்படி கேட்டதுனால அங்க அவங்களுக்கு இடம் கொடுக்கப்பட்டது. அதுவே நாளடைவுல dargah வா மாறி இருப்பதாகவும் சொல்லப்படுது. சோ thiruparankundram மலை மேல பாத்தீங்கன்னா காசி விஸ்வநாதர் கோவில் இருக்கும். கீழே அறுபடை வீட்டுல ஒன்றான thiruparankundram murugan கோவிலும் இருக்கும். அதே நேரத்துல அங்க சிக்கந்தர் பாஷாவோட dargah மற்றும் சமணர்கள் படுக்கைகளும் அமைந்திருக்கும். இது காலம் காலமா அங்க வரக்கூடிய மக்கள் எல்லாருக்குமே தெரியும். மக்கள் எல்லாருமே ஒற்றுமையாக தான் ஒருவருக்கு ஒருவர் அங்க வழிபடுறாங்க. இப்படி இருக்க போன வருஷம் ஏற்பட்ட ஒரு பிரச்சனை தான் இந்த அளவுக்கு பூதாகரமா வெடிச்சிருக்கு. அதாவது அங்க dargah வுக்கு ஆடு கோழி இதெல்லாம் கொண்டு போய் நாங்க சமைச்சு சமபந்தி விருந்து போட போறோம், thiruparankundram மலை இனிமேல் சிக்கந்தர் மலை என்று அழைக்கப்படும் என்று ஒரு அறிவிப்பு கொடுத்ததாக சொல்லப்படுது. thiruparankundram மலையை சிக்கந்தர் மலைன்னு பெயர் மாத்தி அழைச்சிட்டு இருக்கீங்க. மேலும் மாமிச உணவு மேலே எடுத்துட்டு போகக்கூடாது அப்படின்னு இந்த அமைப்பினர் பெரிய அளவுல எதிர்ப்பை தெரிவிச்சிட்டு வராங்க. இப்போ பாஜகவும் இந்த அமைப்பினரும் thiruparankundram கோயிலுக்கு முன்னாடி போராட்டம் பண்ண போறதா தகவல் வெளியாச்சு. இதனால மதுரையில thiruparankundram பகுதியில நூத்தி நாற்பத்தி நாலு தடை உத்தரவு போடுறாங்க. தமிழகத்துல இருக்க மற்ற இடங்களிலும் போராட்டங்கள் நடந்துச்சு. குறிப்பா கோயிலுக்குள்ளேயும் murugan வாழ்க, எங்கள் கோயில் இன்றுதான் சொந்தம் அப்படின்ற மாதிரி கோஷங்களை எழுப்பி போராட்டம் பண்ணாங்க. சோ இங்க பிரச்சனை ஏதாவது ஆகிடும்னா முன்னெச்சரிக்கை நடவடிக்கையா madurai ஃபுல்லா நூத்தி நாற்பத்தி நாலு தடை உத்தரவு போட்டிருக்காங்க. thiruparankundramத்துல கிட்டத்தட்ட எட்நூறு போலீஸ் பாதுகாப்பு பணியில இருப்பதா சொல்லப்படுது. thiruparankundram மலை இந்துக்களுக்கு தான் சொந்தம் அப்படின்னு இந்துக்கள் அமைப்பும், மற்றொரு பக்கம் காலங்காலமா நாங்க செஞ்சுட்டு வர எங்களோட வழக்கத்தை நீங்க எப்படி மாத்த முடியும்னு இஸ்லாமியர்களும் மறுபுறம் கேள்வி எழுப்பிட்டு இருக்காங்க. ஆக இந்த பிரச்சனை இன்னும் முடியாம போய்கொண்டேதான் இருக்கு. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னா உங்களோட கருத்தை கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு செய்யுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்களுக்கு தெரிஞ்ச கூட்டாளிக்கு ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.